பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதவங்க அவங்க யாருக்கிட்ட யாருக்கிட்ட பேசினாலும் அவங்களுடைய உள்நோக்கம் பணமாக தான் இருக்கும். அதாவது பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதவங்கன்னா என்ன, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டாங்க, அது மாதிரி கள்ள கணக்கு எழுதுவாங்க, லஞ்சம் வாங்குவாங்க, ஊழல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி அநியாய அநியாய வியாபாரம் பண்ணுவாங்க, அநியாய விலைக்கு விற்பனை செய்வார்கள். இந்த மாதிரி பண விஷயத்தில் நேர் அது மாதிரி வந்து தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு குறைந்த ஊதியத்தை கொடுப்பாங்க, அதிக அதிக உழைப்பை வாங்கி வாங்கிவிட்டு இந்த மாதிரி பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதவங்க இருக்காங்கல்ல, அவங்க அதே மாதிரி வந்து ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அதை ஒழுங்காக செய்யணும். அப்படி செய்யாமல் ஓபி அடிக்கிறதும் பண விஷயத்தில் அவங்க நேர்மையாக இல்லை அப்படின்னு அர்த்தம். ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்குறாங்க, ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டேன்றாங்க, ஓபி அடிக்கிறாங்க, ஏமாத்துறாங்க, கடமை செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்னா அதுவும் பண விஷயத்தில் அவங்க நேர்மையாக இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ இப்படிப்பட்டவங்க யாருக்கிட்ட பேசினா, ஒரு ஒரு நண்பர்கள்ட்ட பேசினா கூட அவங்க அன்பை எதிர்பார்த்து, நண்பர்களிடம் பேசும்போது அன்பை எதிர்பார்த்து பேசணும். ஆனால் இவங்களால் அன்பை எதிர்பார்த்து பேச முடியாது. பணத்தை எதிர்பார்த்து தான் இவங்க யார்கிட்ட பேசினாலும் பணத்தை எதிர்பார்த்து தான் பேசுவாங்க. பணம் தான் இவரோட உள்நோக்கமாக இருக்கும். ஒரு அதான் பணம் பணத்தின் மீதான ஆசை என்பது இவர்களுக்கு அளவுக்கு அதிகமாகிவிட்டது. ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். கட்டுப்பாடற்ற பணத்தின் மீதான ஆசை இவர்களிடம் வந்துவிட்டது. அதான் வந்து இவங்களுக்கு வந்து பண விஷயத்தில் ஏன் இவங்க நேர்மையாக இல்லை அப்படின்னா, ஒரு க பணம் ப பணத்தின் மீதான ஆசை இவர்களுக்கு க கட்டுப்பாட்டை தாண்டி விட்டது. கட்டுப்பாடற்ற ஆசை வந்து பணத்தின் மீது வந்து விட்டது. பணத்திற்கு அவர்கள் அடிமையாகி விட்டார்கள். திருடுறவங்க, கொள்ளையடிக்கிறவங்க, ஏமாத்துறவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, அதிக விலைக்கு விற்கிறவங்க, அப்புறம் வந்து குறைந்த ஊதியம் தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு அதிக உழைப்பையும் குறைந்த ஊதியத்தையும் கொடுக்குறவங்க, இவங்க ஒரு இவங்க வேலை பார்க்குற இடத்துல வந்து ஓபி அடிக்கிறவங்க, கடமையை செய்யாமல், இந்த மாதிரியான ஆள் ஆட்கள் வந்து இந்த மாதிரி ஆட்கள் வந்து எப்போவும் அவங்க பண விஷயத்தில் நேர்மையாகவே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பணத்துக்கு அடிமையாயிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்டவங்க பணத்துக்கு அடிமையாயிட்டாங்க. இப்போ திருடர்கள்லாம் யாருன்னா பணத்துக்கு அடிமையாயிட்டாங்க. இப்போ மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும், அவங்க அறிவுக்கு தெரிய மாட்டேங்குது. திருடுறவங்க ம திரு அதாவது மற்றவங்க நம்மளை திருடுவாங்க, திருடர்கள்னு சொல்லுவாங்களே அப்படிங்கிற அந்த பயம் அவங்களுக்கு இல்லாமல் போச்சு. மற்றவங்க நம்மளை என்ன சொன்னால் அது அது இவங்களுக்கு பாதிக்க மாட்டேங்குது. மற்றவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க அந்த நினைப்பு இவங்களை பாதிக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு கெட்டுப்போன ஒரு மனநிலையில் அவர்கள் வாழ்கிறார்கள். பணத்துக்கு அடிமையாகும்போது இந்த மாதிரி ஆயிடுது. பணம் எப்படி எப்படி கிடைச்சாலும் போதும் எனக்கு, மற்றவங்க என்ன நினச்சா என்ன, பணம் என்ன கிடைச்சா போதும். அது மாதிரி விபச்சாரம் செய்கிறவங்க அப்படின்னா யார்? விப விபச்சாரம் செய்கிறவர்கள் யாருன்னா பணத்தை அடிமையாயிட்டாங்க, பணத்துக்கு அடிமையாயிட்டாங்க. மற்றவங்க என்ன நினச்சா எனக்கு என்ன, ஒரு பணத்தின் மீதான ஆசை இவர்களுக்கு கட்டுப்பாட்டை தாண்டி விட்டது. ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு ஆசைக்கு இவங்க பணத்தின் மீதான ஆசைக்கு இவங்க பழகும்போது தான் விபச்சாரம் செய்ய துணிகிறார்கள். திருடுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்ணுறவங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காதவங்க, இவங்க வந்து கட்டுப்பாடற்ற ஒரு பணத்துக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். மனிதர்களுடைய அன்பு, இவங்ககிட்ட அன்பு என்பது சுத்தமாகவே இருக்காது. பணத்தின் மீது யார் நேர்மையாக இருக்காங்களோ அவங்ககிட்ட தான் அவங்ககிட்ட தான் உண்மையான அன்பு இருக்கும். அவங்க தான் வந்து ஒரு நண்பர்கள்ட்ட பேசும்போது, ஒரு குடும்பத்தினரிடம் பேசும்போது, கணவனிடம், மனைவியிடம், பிள்ளைகளிடம் பேசும்போது, அப்பாவிடம் பேசும்போது ஒரு அன்பை எதிர்பார்த்து பேசுவாங்க. யார் பணத்துக்கு அடிமையாயிட்டாங்களோ, யார் பண விஷயத்தில் நேர்மையாக இல்லையோ அவங்களால ஒரு அன்பை எதிர்பார்த்து ஒரு நண்பர்களிடமோ, ஒரு அம்மாவிடமோ, சகோதரியிடமோ, அண்ணனிடமோ, தம்பியிடமோ, நண்பர்களிடமோ, தோழியிடமோ, தாத்தாவிடமோ, பாட்டியிடமோ ஒரு அன்பை எதிர்பார்த்து அவங்களால பேச முடியாது. அவங்க யாருக்கிட்ட பேசினாலும் அவங்களுடைய உள்நோக்கம் பணமாக தான் இருக்கும். பணத்துக்காக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. பணம் தான் அவங்களுடைய உள்நோக்கம். யாருக்கிட்ட பேசினாலும் யாருக்கிட்டே இருந்தாவது நம்ம பணத்தை வாங்க முடியுமா அப்படின்னு தான் நினச்சி பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால தான் பண விஷயத்தில் நம்ம நேர்மையாக இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே கெட்டு போயிடும். நமக்கு அன்பு என்பது கிடைக்காது. யாருக்கு அன்பு சொந்தம் தெரியுமா? பண விஷயத்தில் நம்ம நேர்மையாக இருக்கணும். பணம் சார்ந்த நடைமுறைகளில் நாம் நேர்மையாக இருக்கணும். கடமை செய்யணும், ஓபி அடிக்கக்கூடாது. அந்த மாதிரி தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க நியாயமான ஊதியத்தை கொடுக்கணும். இந்த மாதிரி பல வகையிலையும் வந்து திருடுறது, திருடக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, கடன் வாங்கினா திருப்பி வட்டியோடு திருப்பி கொடுக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரியான பணம் சார்ந்த நடைமுறைகள் நேர்மையாக இருக்கும்போது தான் பணத்தின் மீதான ஆசையை நாம் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும். பணத்தின் மீதான ஆசையை நாம் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? பணம் பணம் சார்ந்த நடைமுறைகளில் நாம் நேர்மையாக இருக்க வேண்டும். அப்படி நேர்மையாக இருக்க தவறும் பட்சத்தில் நாம் பணத்திற்கு அடிமையாகி விடுவோம். அப்புறம் நம்ம யாருக்கிட்ட பேசினாலும், பெத்த பெத்த பிள்ளைகிட்ட பேசினாலும் சரி, பெத்த அம்மா கிட்ட பேசினாலும் சரி, நம்முடைய நோக்கம் பணம் தான், பணமாகத்தான் இருக்கும். ஒரு பணத்தை எதிர்பார்த்து தான் அம்மாக்கிட்டே நீ பேச ஆரம்பிச்சிருவ. ஒரு அன்பை எதிர்பார்த்து நீ பேசிக்கிட மாட்ட. உன்னுடைய உள்நோக்கம் பணமாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு பணம்ங்கிறதுக்குள்ள பணங்கிற விஷயத்தில் நீ ஒழுங்காக இருக்கணும். அதை எப்படி வேணாலும் சம்பாதிச்சிடலாம்னு நினச்சி ஒரு நேர்மை இல்லாமல் நடந்துக்கும் போது அது நமது வாழ்க்கையை கெடுத்து விடும். நாம் யார்கிட்ட பேசினாலும் ஒரு அன்பாக பேசவே முடியாது. அன்புன்னா என்னென்னு தெரியாமல் போயிடும். யாருக்கிட்ட பேசினாலும் சரி, ஒரு பணத்தில் நே பண விஷயத்தில் பணம் சார்ந்த நடைமுறைகள் நேர்மையாக இல்லாத ஒரு மகன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் அம்மா கிட்ட பேசினாலும் அவனுடைய உள்நோக்கம் பணமாக தான் இருக்கும். அவன் உள்நோக்கம் அம்மா கிட்ட பேசினாலும் சரி, அன்பை எதிர்பார்த்து அவனால் பேசவே முடியாது. அன்பை தொலைத்து விடுவான். அதனால தான் பண விஷயத்தில் நம்ம நேர்மையாக இருக்கணும், கட்டுப்பாட்டோடு இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, கடன் வாங்கினா வட்டியோடு திருப்பி கொடுக்கணும். அப்புறம் வந்து நம்ம வேலை பார்க்குறோமா, நம்ம ஒழுங்காக நம்மளுடைய கடமையை செய்யணும். இது மாதிரி நம்ம கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு ஒழுங்காக அவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கணும். இந்த மாதிரி பல குணங்கள்லையும் பணம் விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். பணம் சார்ந்த நடைமுறைகள் நேர்மையாக இருந்தால்தான் பணத்திற்கு அடிமையாகாமல் பண அடிமையாகாமல் பணத்திடமிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். இல்லை என்றால் அந்த பணமே நமது வாழ்க்கையை நாசமாக்கிவிடும்.